Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாணல் அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்த பிறகு ஸ்பைசஸ், இலை, பட்டை, லவங்கம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. அதன் பிறகு பெருஞ்சீரகம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதன் பிறகு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, நல்லா வதங்கி வர வரைக்கும். நல்லா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கி வரணும். வதங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துடக்கூடாது. மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அந்த மாதிரியெல்லாம் எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதன் பிறகு சின்ன வெங்காயம் மிக்சியில் லைட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்பவும் நைஸாக அரைச்சிடக்கூடாது. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதன் பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதன் பிறகு தக்காளியுமே ஒரு ஓட்டு மட்டும் மிக்சியில் ஓட்டி எடுத்து வச்சுருக்கேன், அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். வெங்காயமும் தக்காளியும் அரைச்சது சேர்க்குறதால கட் பண்ணி வச்ச வெங்காயமும் தக்காளியும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது சேர்த்துருக்கேன். அதன் பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது எல்லாமே சேர்ந்து ஒரு பேஸ்ட் மாதிரியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. அதன் பிறகு நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு மூணு நாலு டைம் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்த மட்டனை நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகணும் அப்படின்னா, அந்த தக்காளி வெங்காயம் கிரேவி மாதிரி நமக்கு வந்திருக்கு இல்லைங்களா, ஒரு கன்சிஸ்டன்சி, அது எல்லாமே கறி கூட நல்லா மிக்ஸ் ஆகணும், நல்லா அப்சார்ப் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கறி வேக வேக நமக்கு அதிலிருந்துமே கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ அதெல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு தான் நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணணும். மிளகாத்தூளாக இருக்கட்டும், மஞ்சத்தூளாக இருக்கட்டும், இல்லை கரம் மசாலா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம். அப்போ தான் நல்லா கறியில் வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா அப்சார்ப் ஆகி நமக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம மட்டன் சிக்கன் ஐட்டம் செய்யும் போது மஞ்சத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம், நான்வெஜ் அப்படிங்கிறதால. அதன் பிறகு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த அளவுக்கு கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
சப்போஸ் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவீங்க அப்படின்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி மிளகாய் வேறு நம்ம சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாய். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கலாம். அதன் பிறகு கரம் மசாலா கரம் மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன், ஹாஃப் கேஜி மட்டன் அப்படிங்கிறதால. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வெந்து வந்த பிறகு மசாலாலாம் மிக்ஸ் ஆன பிறகு தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இறக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும்.
You say slow down. I don't like to move too fast. It drowns the truth with things that are not real. And I really want us to be real with love, love that lasts. In the past, I messed up, gave too much. What is it with time? Why can't we unwind? And all the hurt we deal with, I wanna leave my cares behind. And now the time has passed, I see why we are lonely. Ooh, should've let me speed it up. You could have had more of me. Oh, and now the time has passed, I see why we were lonely. Oh.